ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், மிக்சிலேயே வந்து ஆப்பம் மாவு எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். 2 டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா கால் பங்கு அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கோங்க. மதியம் சாதம் வடித்த தண்ணி இருந்துச்சுனாலும் அது ரெடியாக எடுத்து வச்சுக்கிறோங்க. மிக்சியில் நீங்கள் தண்ணி வந்து ஆட் பண்ணி வந்து அரைக்கிறதுக்கு பதிலாக இந்த சாதம் வடித்த தண்ணியை நீங்கள் மிக்ஸ் பண்ணி அரைச்சிங்கன்னா ஆப்பம் வந்து நல்லா சில்கியாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அப்படி செஞ்சுக்கலாம். சாதம் வடித்த தண்ணியை வந்துட்டு மிக்சியில் இந்த ஆப்பம் மாவை வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். காலையில் நீங்கள் ஆப்பம் சுடும் போது ஒரு சிட்டிக்கை சோடா மாவு போட்டிங்கன்னா நல்லா உப்பி உப்பி வரும். உங்களுக்கு தேவையில்லைன்னா விட்டுடலாம். நல்லா வந்து ஆப்பச்சட்டியில் எண்ணெயெல்லாம் தடவி ஆப்பத்தை நல்லா ஊற்றிட்டு தேங்காய் பால் ஊற்றி சாப்பிடலாம். அப்படி இல்லாட்டி கடலைக்கறி புதினா சட்னி ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Bye friends.